ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். கும்பராசிக்கு குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர் கடந்த ஓராண்டு காலமாக மூன்றிலே மறைந்திருந்தார். அவர் இப்பொழுது நான்கிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கோச்சார ரீதியாக மூன்றும் சுமாரான இடம்தான், நான்கும் சுமாரான இடம்தான். இருந்தாலும் மூன்றிலே செய்த ஒரு சில சங்கடங்களை நாளிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிவர்த்தி செய்வார் என்பதை எதிர்பார்க்கலாம். உதாரணமாக பத்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ஆறிலே மறைந்ததால் தொழில் விருத்தி ஏற்படும். கடந்த காலத்தில் தொழில் மந்தம், தொழில் நடந்தாலும் வேண்டிய அளவுக்கு பணம் வரவில்லை, வேலையாட்கள் கிடைக்கவில்லை, உற்பத்தி பொருள் உற்பத்தி செய்ய முடியவில்லை என்ற சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை சங்கடப்பட்டார்கள் என்பதே பலருடைய கும்பராசிக்காரருடைய அனுபவமாக அமைந்தது. நான்காம் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறைந்த காரணத்தினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கவனக்குறைவு, தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவு, பலருக்கு குடியிருப்புகள் மாற்றம், குடியிருக்கும் இடத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடத்தில் சண்டை பிரச்சனை, போட்டி பொறாமை போன்ற பலவிதமான நிகழ்வுகள் கடந்த காலத்திலே குரு பகவான் பலருக்கு தந்த அனுபவமாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ச சங்கடங்களும் கசப்பான அனுபவங்களெல்லாம் இனி மாறி அந்த விஷயங்களெல்லாம் இனி இனிப்பான மாற்றங்களாக மாறும் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதற்கு அடிப்படை காரணம், குரு பகவான் நாளிலே இருந்தாலும் பத்தாம் மீட்டருக்கு ஏழிலே இருக்கின்றார். கடந்த காலத்தில் நாலாம் மீட்டருக்கு பன்னெண்டில் இருந்த குரு பகவான் நாளிலே சஞ்சாரம் செய்திருக்கின்றார். அதனால் இந்த வீட்டுகளுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் பிறக்கப் போகிறது என்பதே அடிப்படை விஷயமாகும். நாளிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உடல் ஆரோக்கியத்தை தருவார். தாயாருக்கு மூலமாக தாயாரின் தாயாரின் மூலமாக தாயாருக்கு உடல் நலமும் மனநலமும் அற்புதமாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த வைத்திய செலவுகளெல்லாம் இனி வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக இருக்காது. வந்திருப்பதோ சுக்கிரனுடைய வீடு. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார் என்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், கனவுகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்தாலும் நாளிலே இருந்து இருக்க வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுவார். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் மிக அக்கறையோடு படிப்பார்கள். அரியர்ஸ் ஏதாவது வைத்திருந்தாலும் அதையும் அவர்கள் சரி செய்து விடுவார்கள். புதிதாக குடியிருப்புகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் போட்டியும் போராமையும் தேவையில்லாத சங்கடங்களும் உருவாவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. காரணம், நின்ற வீட்டிற்கு, அதாவது ரிஷபத்திற்கு குரு பகவான் எட்டு குடையவர் என்பதனால் ஒரு சில சங்கடங்கள் விமர்சனங்கள் வரலாம். அதே வேளையில் அவர் எட்டாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டிற்கு எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் பெரிய சங்கடங்கள் வராது என்பதையும் நினைவில் கொள்ளலாம். அதே வேளையில் அவர் பதினொன்று கூடியவராகவும் இருக்கின்றார். நின்றிருக்கிற நின்ற இடத்திற்கு, அதாவது ரிஷபத்திற்கும் பதினொன்று கூடியவர், கும்பராசிக்கும் பதினொன்று கூடியவர் ஆகிய நாளிலே இருப்பதால் பலவிதமான வெற்றிகளும் உங்களை தொட இருக்கிறது, உங்களை தழுவிக்கொள்ள இருக்கிறது. அது பணங்களோ பதவிகளோ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியாக கூட அமையலாம். ஏதோ ஒரு வகையில் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. சரியான முறையில் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அதை பார்ப்பீர்கள் என்பதே குரு பகவான் நாளிலே வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய வீட்டிற்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் நாம் பார்க்கலாம். முதலில் அவர் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டிலே கேது ராகு சம்பந்தத்துடன், அதாவது ரெண்டிலே ராகுவும் எட்டிலும் கேதுவும் இருக்கிறார்கள். அவருடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. குரு பகவானுடைய ஒரு சுபகிரகம். சுபகிரகம் எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டினுடைய பலன்களை விருத்தி செய்வார். அதன் மூலமாக எட்டாம் வீட்டிலே ப எட்டாம் வீட்டை பார்க்கின்ற குரு அந்த வீட்டு கெடுபலன்களை அதிகப்படுத்துவார். இருந்தாலும் அங்கே கேது இருப்பதினால் ராகு கேதுவால் இருந்த தொந்தரவுகளெல்லாம் உங்களை விட்டு அகலும். எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் அசிங்கம், அவமானம், சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களெல்லாம் பெரிதாக கடந்த காலத்தில் உங்கள் மனதை வருத்தி கொண்டிருந்த பலவிதமான பிரச்சனைகளை உங்களை விட்டு அகலும் என்பதை எதிர்பார்க்கலாம். ராகு கேதுவின் மூலமாக குருவின் பார்வைப்படுவதால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய வந்த சங்கடங்களெல்லாம் இனி உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் நம்பலாம். அதே வேளையில் அவர் ரெண்டு பதினொன்று கூடியவராகி எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தியும், புதையல் யோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ரெண்டு எட்டு பதினொன்று சம்பந்தப்படும் போது அந்த இடம் அதிர்ஷ்டஸ்தானமாக மாறிவிடும். ஆனால் குருவினுடைய பார்வையின் மூலமாக ஒரு சிலருக்கு யோகமான அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் குருவினுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் அப்படிப்பட்ட பலன்களும் பலருக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடிப்படை ஆதாரம் என்னவென்றால் உங்களுடைய ராசிக்கு அவர் ரெண்டு பதினொன்று கூடியவராகி நாளிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு காரணமாக அமையும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது விருச்சிகத்திற்கு. அந்த விருச்சிகத்திற்கு குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடியவராகின்றார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவராகின்றார். கடந்த காலத்தில் பத்தாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்திருந்த குரு பகவான் வேலையிலும் சரி தொழிலதிபர்களுக்கும் சரி பலவிதமான சங்கடங்களும் முட்டுக்கட்டைகளும் இருந்தது. அந்த முட்டுக்கட்டைகளும் சங்கடங்களும் தொந்தரவுகளும் இனி இருக்காது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் வேகமும் கட்டாயம் உண்டாகும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தனது உற்பத்தி பொருளை அதிகப்படுத்துவார்கள். அதனுடைய விநியோகத்தையும் லாபத்தையும் கட்டாயம் பார்ப்பார்கள். வேலையாட்களால் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழிலாளர்கள் மூலமாக எல்லா விதமான ஒத்துழைப்பும் கிடைக்கும். மார்க்கெட்டில் அவருடைய பொருள்கள் பெரிய அளவிலே விற்கும். சிறிய தொழிலதிபர்களும் கடை வைத்து எல்லா எந்த கடை வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் வியாபாரம் நல்லபடியாக ஆவதற்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். பணியில் இருப்பவர்கள், அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அது பதவி உயர்வுகளும் காரணமாக இருக்கலாம். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளாகவும் இருக்கலாம். படித்திருக்கின்ற மாணவ மாணவிகள் படிப்புக்காகவும் அல்லது வேலைக்காகவும் வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ முயற்சி செய்தால் அவருடைய முயற்சி வெற்றியடையும். அதன் மூலமாக பதவி உயர்வோ பண உயர்வோ வருவதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பலர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரும். அதனால் இடமாற்றமும் வரும். அதனால் எதிர்காலத்திற்கு அது நல்ல விதமாகவே அமையும். அவர்கள் எந்த இடத்தில் உங்களை அனுப்புகிறார்களோ தாராளமாக நீங்கள் பணிக்கு செல்லலாம். தனியார் நிறுவனங்கள் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வருவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. பலருக்கு மாநிலம் விட்டு மாநிலம் செல்வதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதே குரு பகவானுடைய பத்தாம் பார்வையால் பத்தாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமையும். பத்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சிலருக்கு சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகளும் வாய்ப்புகள் உள்ளது. சாதகமான சொந்த ஜாதகத்தின் மூலமாக சாதகமான தசாபுத்தி இருந்தால் குருவினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் சொத்து சுகங்களை வாங்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதும் தெளிவு. ஆக குருவினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பலவிதமான நன்மைகள் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. பன்னெண்டாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டா பன்னெண்டு குடைவர் என்பதனால் நிச்சயமாக உங்களுக்கு பயணங்களும் உண்டு, இடமாற்றங்களும் உண்டு. அது குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம், வெளி அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம், வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம். எதுவும் இல்லாதவர்களுக்கு சொந்த ஊரிலே சொந்த பந்தங்களும் நண்பர்கள் மூலமாக அடிக்கடி பயணங்கள், நல்லது கெட்டது போன்ற விஷயங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம் என்பது தெளிவு. செலவுகள் பல வகையில் வரும். வீண் விரய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் பண விஷயத்தில் நிச்சயமாக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயங்களையும் நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பது கட்டாயம் நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கையுடன் ஜாக்கிரதையுடன் வண்டி வாகனங்களை நீங்கள் கையாள வேண்டும் என்பதே பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் தெரிவிக்கின்ற பலன்களாகும். காரணம், பன்னெண்டாம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் எந்த வகையில் ஒன்றாலும் விரயங்கள் வரலாம் என்பதில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. இப்போது மற்ற வீட்டுக்கெல்லாம் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாளில் இருக்கக்கூடிய பலன்களை பார்த்து விட்டோம். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று பத்து குடையவராகி ரெண்டாம் வீட்டிற்கு மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டுக்கு அவர் மூன்றிலே மறைந்தாலும் அவர்கள் பார்வை ரெண்டாம் வீட்டிற்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்திற்கு படுவதினால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் நகைகள் போன்றவற்றையெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நாலிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு மூன்றிலே மறைந்தாலும் ரெண்டாம் வீட்டிற்கு யோகமான இடத்தை ரெண்டுக்கு ஏழு ஒன்பது பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் ரெண்டுக்கு ரெண்டிலே இருந்தாலும் செய்ய தவறிய பல நன்மைகளை குரு பகவானுடைய பார்வையால் குடும்பத்தின் மூலமாகவும் சந்தோஷத்தின் மூலமாகவும் தனப்பிராப்தியின் மூலமாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. குறிப்பாக எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் ரெண்டுக்கு ஏழாம் வீட்டை குடும்பத்தில் கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகள்லாம் இனி இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாகவே அமையும். மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் மூன்றுக்கு ரெண்டிலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவருடைய பொருளாதார சுபிட்சங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. நாலாம் வீட்டை ப பற்றி பாற்று பார்த்துவிட்டோம். ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ஏழு பத்து கூடியவராகி ஐந்திலே பன்னெண்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அவருக்கு ஏழு பத்து கூடியவர் என்பதால் அவர்களுடைய திருமண முயற்சி அல்லது படிப்பு, வேலை, உத்தியோகம், வெளிநாடு செல்வது, வெளியூர்களுக்கு செல்வது போன்ற வகைகளெல்லாம் நடக்கும். அதற்காக அவர்கள் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டும் வெளியே செல்லலாம். அவர்களுக்காக நீங்கள் சுபவீரியம் செய்யலாம். கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் பதினொன்றில் இருப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக போட்டியோ போராமையோ வம்பு வழக்குகளோ எதிரி தொல்லைகளோ வைத்திய செலவுகளோ இருந்தாலும் பெரிதாக உங்களை பாதிக்காது. ஆறாம் வீட்டில் தான் குரு பகவான் உச்சமடைவதனால் பெரிய சங்கடங்களை உங்களுக்கு தரமாட்டார் என்பதை எதிர்பார்க்கலாம். ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் ஐந்து எட்டு குடையவராகி ஏழுக்கு பத்திலே இருப்பதனால் சரியான முறையில் கணவன் மனைவிக்குள் வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். ஒரு சில அதிர்ஷ்டங்களும் வரலாம். ஒரு சில சங்கடங்களும் வரக்கூடிய வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ஏழாம் வீட்டிற்கு அவர் எட்டு குட குடையவர் என்பதனால் கணவன் மனைவிக்குள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்க செல்ல வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களும் வரும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதற்கேற்றாற்போல் ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய சனியும் பார்ப்பார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். எட்டாம் வீட்டை பார்த்துவிட்டோம். ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் மூன்று ஆறு கூடியவராகி ஒன்பதற்கு எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் தந்தையாலும் தந்தையூர்களாலும் சுபவீரியங்களோ அல்லது வீண் வீரிய செலவுகளோ வரலாம். தந்தை வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் சங்கடங்கள் வரும் என்பது தெளிவு. அதே வேளையில் ஒன்பதுக்கு ஆறு கூடியவர் என்பதனால் ஒன்பதுக்கு எட்டில் மறைவதாலும் நன்மைகளும் உண்டு. தந்தையாருக்கு வரக்கூடிய சங்கடங்களோ வைத்திய செலவுகளோ தேவையற்ற வீண் விரயங்களோ தந்தையாரை விட்டு விலகிவிடும் என்பதும் இரண்டு விதமான பலன்களும் அதில் ஒளிந்திருக்கிறது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. பத்தாம் வீட்டை பார்த்து விட்டோம். பதினோராம் வீட்டின் மூலமாக பதினோராம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று நாலு குடையவராகி பதினொன்றுக்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் அவரிடத்தில் சங்கடங்களோ வீண் பொல்லாப்புகளோ வளரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அவர்கள் மூலமாக வைத்திய செலவுகளும் விரைய செலவுகள் வரலாம். அவர்களுக்காக பணம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவர்கள் கட்ட முடியாமல் போனால் அந்த விஷயம் உங்களுக்கு அது உங்கள் தலையில் விழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம் என்பதால் பண விஷயத்தில் நீங்கள் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல சகோதர சகோதரிகளாக இருந்தால் நிச்சயமாக கஷ்டத்துக்கு உதவலாம், அது வேறு விஷயம். ஜோதிட ரீதியாக பதினோராம் வீட்டிற்கு அவர் ஆறில் மறைவதால் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. புதிய முயற்சிகளும் நீங்கள் தள்ளி போடுவது நன்மையை கட்டாயம் தரக்கூடிய அமைப்பாக அமையும். பன்னெண்டாம் வீட்டை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். ஆக நாளிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில நன்மைகளும் தொழில் விருத்தியும் தருவார். ஒரு சில சங்கடங்களை கொடுத்தாலும் அது இயற்கையிலே குரு என்பதால் உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடியவர் என்பதனால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காமல் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கும் தொழில் விருத்தியும் தனப்பிராப்தியும் உண்டாவதற்கு கூடுதலான வாய்ப்புகளே கட்டாயம் உண்டாகும். கும்பராசிக்காரர்கள் தென்குடி திட்டை என்கின்ற குரு பகவானுடைய கோயிலுக்கு சென்று வருவது மகத்தான நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் சென்று வரலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லையற்ற நல்ல பலன்களை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவதும் எல்லையற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடோ அல்லது திருநாகேஸ்வரம் சென்று வருவதும் எல்லையற்ற நல்ல பலன்களை கட்டாயம் உண்டாக்கும். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடே மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும். உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லையெல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.